வணக்கம் நண்பர்களே. ஜோதிடங்கிறது ஒரு மிகப்பெரிய கடலுங்க. நீங்கள் உள்ளே போய் படிக்கணும். நீங்கள் வந்து சாதாரணமாக சொல்கிறது வேறு, உள்ளே போய் இன்டெப்த்தாக எப்படி ஒரு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்எஸ் மாஸ்டர் ஆஃப் சர்ஜன் சொல்கிறாங்கல்ல, எம்பிபிஎஸ்லேயும் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. எம்எஸ் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சர்ஜரியில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பார். சிலர் வந்து பார்த்திங்கன்னா லேப்ராஸ்கோப்பியில் ஸ்பெஷலிஸ்ட்டு, சிலர் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுற ஸ்பெஷலிஸ்ட்டு, சிலர் மூளை ஆப்ரேஷன் பண்ணுற ஸ்பெஷலிஸ்ட்டு. இந்த மாதிரி இருக்கும்போது படிக்கணும். சும்மா வந்து யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய வரும். நிறைய விஷயங்களை படித்தா தான் வந்து இன்டெப்த்தாக போய் படிக்கணும். பட்டங்கள் இருக்குது அஸ்ட்ராலஜியில், அதெல்லாம் படித்து முடித்தா தான் நமக்கு இன்டெப்த்தாக கிடைக்கும். பல்கலைக்கழகத்தினுடைய பாடத்திட்டங்கள்லாம் படிக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, திக் பலம் அப்படின்னு ஒன்று பார்க்க போகிறோம். திக் பலம் அப்படின்னா லக்னத்தில் வந்து புதனும் குருவும் திக்பலம் பெறுவார்கள். நாலாவது வீட்டில் சந்திரனும் சுக்கிரனும் திக்பலம் பெறுவார்கள். ஏழாவது வீட்டில் சனி வந்து திக்பலம் பெறும். பத்தாவது வீட்டில் சூரியனும் செவ்வாயும் திக்பலம் பெறுவார்கள். லக்னம் கிழக்கு, நாலு தெற்கு, மேற்கு, வடக்கு இப்படி வரும். உதாரணமாக உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் வந்து புதனும் குருவும் இருந்தாங்கன்னா திக்பலம் இருக்கான்னு அர்த்தம். இப்போ அதனால் எனக்கு என்ன சார் பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த கிழக்கு பகுதியிலிருந்து தான் உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்கள் ஈவன் வீடு கட்டுறதுக்கு வாசல் கூட நீங்கள் கிழக்கு பகுதியில் நீங்கள் வைத்து கொள்ளலாம். அவ்வளோ பவர்ஃபுல். என்ன புதனுடைய கேரக்டர் என்ன? எஜுகேஷன், மாமா, அக்கௌண்டன்சி இந்த மாதிரி குறிக்கும். Paper industry. குரு பார்த்தீங்க அப்படின்னா பேங்கிங், நிறைய விஷயங்களை, பணம், தங்கம், இதெல்லாமே குரு தான். உங்களுக்கு வந்து சஃபிஷியண்ட்டாக கிடைக்கும். கிழக்கு பகுதியிலேருந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அடுத்தது தெற்கு நாலாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா சந்திரனும் சுக்கிரனும். சந்திரன் வந்து அம்மா, பெரியம்மா, சித்தி, அம்மாக்கள். சுக்கிரன் ஆணாக இருந்தால் ஒய்ஃபு. இவங்களுக்கு இவர்கள் மூலம் நிறைய அனுகூலம் கிடைக்கும். தெற்கு திசையிலேருந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய அவருக்கு நடக்கும். மேற்கு பகுதி, கிழக்கு தெற்காச்சு மேற்கு, ஏழாவது வீடு, செவன்த் லக்னத்திலிருந்து ஏழாவது வீட்டில் சனி வந்து திக்பலம் பெறுகிறார். சனி திக்பலம் பண்ணால் என்ன இருக்கும்? இந்த ஸ்டீல் சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும். சனி வந்து கர்மக்காரகன், agriculture, union leader, employees, low லெவலில் இருக்கவங்க, இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அந்த மேற்கு பகுதியிலேருந்து தான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அனைத்துமே வாழ்க்கையில் வந்து நடக்கும். சூரியன், செவ்வாய் சூரியனும் பத்தாவது வீட்டில் வந்து திக்பலம் அடைவாங்க. வடக்கு பகுதி, வடக்கு. இப்போ சூரியன் வந்து திக்பலம் அடைஞ்சிருந்தான்னா என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வணிகத்தில் தனப்பிராப்தி, கௌரவம், தனவிருத்தி முதலியவை கிடைக்கும். சந்திரனாக இருந்தால் ராஜ சேவையால் விருத்தி அடைவான். செவ்வாயாக இருந்தால் சொத்து பொத்துக்கள் வரும். புதன் தனப்பிராப்தி, புத்தி சாதுரியத்தால் கௌரவம், கீர்த்தி உண்டாகும். குரு ராஜகாரியத்தால் தனவிருத்தி, வீரியத்தால் பிரபல கௌரவமும் கிடைக்கும். சுக்கிரன் தனப்பிராப்தி, கீர்த்தி உண்டு. சனி தனப்பிராப்தி உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதுதான் வந்து திக்பலம் சொல்லி சொல்கிறது. திருக்பலம்னு ஒன்று இருக்குது. கிரகங்களுக்கு பார்வை இருக்குது, அதுதான் திருக்பலம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன்.